வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நூற்றி எழுபத்தி ஆறாவது பண்ணாகும். பரங்கிரி முருகனுடைய பாடலாகும். தாந்த தந்தத்த தந்தன தாந்த தந்தத்த தந்தன தாந்த தந்தத்த தந்தன தந்ததானாம் சாந்தி தந்திட்ட சங்கதி போன்றோளம் கப்பு மென்குண சான்றிடும் சித்து மங்கையர் அங்கை மீதே தாங்கி வந்திட்ட செங்கனி சேர்ந்த தங்க குடங்குள தான் சொல்லும் சிற்ப கொங்கை சுகங்களாலே ஏந்தி சென்ற கணம் புணர் ஓங்கும் இந்த பலன்களில் ஏங்கி கொண்டுற்று பம்பிய வம்பினூடே ஈன்ற நன்றற்று வந்தக நாய்ந்த பண்புற்று சென்றிட ஏன் சகம் சுற்றும் அன்பென சிந்தை காணின் தீந்தி திந்தித்தி திந்திமி தாந்த தந்தத்த தந்தன சேர்ந்த சந்தத்து பண்களின் அஞ்சலோடே தீண்டோ மண்பத்த பண்பரில் லீன்றதொன்றிட்டு வந்திட தீஞ்சொல் கொண்ட பரங்கிரி செந்தில் வாழ்வேம் காந்த கண்கப்பு நன்றவ மான்களின் ரொக்க சென்றருள் காண்க கொஞ்சி சீரந்திடும் இன்பதேவே காஞ்சி வஞ்சிக்க ருஞ்சுத நாண்ட வன்றத்து வம்பெற காய்ந்தரும் சொற்கள் ஒன்றருள் தம்பிரானே முருகா முன்வா.